துதியின் ஜெபம் என்பது ஆவிக்குரிய யுத்தத்துக்கான ஒரு அருமையான ஆயுதம். எங்கே கர்த்தர் புகழப்படுகிறாரோ, எங்கே கர்த்தர் துதிக்கப்படுகிறாரோ அந்த இடத்தில் சாத்தானால் நிற்கவே முடியாது. எனவே என் பக்கத்தில் சாத்தானால் நிற்க முடியாது, என் வீட்டில் சாத்தானால் நிற்க முடியாது, என் குடும்பத்தினரின் பக்கத்தில் சாத்தானால் நிற்க முடியாது, என் தெருவில் சாத்தானால் நிற்க முடியாது, என் சபையில் சாத்தானால் நிற்க முடியாது. நாங்கள் துதிக்க பிறந்தவர்கள். சாத்தான் உன்னதமான கர்த்தர், யெகோவா ரோஹி கர்த்தர் மேய்ப்பரானவர், யெகோவா சிட்கேனு நீதியாயிருக்கிற கர்த்தர், யெகோவா சபையோத் சேனைகளின் கர்த்தர், யெகோவா மெக்காதிஸ் பரிசுத்தமாக்கும் கர்த்தர், யெகோவா ரொஃபேகா குணமாக்கும் கர்த்தர், யெகோவா ஹொசேனு உருவாக்கும் கர்த்தர். அவருடைய நாமம் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. தேவன் மகா பெரியவர், மகத்துவமானவர், மாட்சிமை உள்ளவர், சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுபவர், தாம் ஒருவரே ஞானமுள்ளவர், ஒருவராய் சாவாமையுள்ளவர், நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதி, சர்வ வல்லவர், சர்வ வியாபி. நம் எல்லா கனத்துக்கும் துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரர். உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. சதா காலங்களிலும் உயிரோடு இருப்பவர், தம் பிள்ளைகளோடு பேசுபவர், சிருஷ்டி கர்த்தர், ஜெபங்களை கேட்பவர், யுத்தத்தில் வல்லவர், மகிமையாய் வெற்றி சிறந்தவர், பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர், துதிகளில் பயப்படத்தக்கவர், அற்புதங்களை செய்கிறவர். அவர் செய்த மகத்துவமான காரியங்களை எண்ணி அவரை துதிக்கலாம். கர்ப்பம் செத்துப்போய் ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்ற சாராளை கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆசிர்வதித்தவர் அவர். மலடியாயிருந்த அன்னாளின் ஜெபத்தை கேட்டு சாமுவேலை கொடுத்தவர் அவர். கன்னியாகிய மரியாளை கருவுறச் செய்தவர் அவர். பிரசவிக்க செய்கிறவர் அவர். செங்கடலை இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தியவர் அவர். பார்வோனின் ரதங்களையும் அவன் சேனையையும் சமுத்திரத்தில் மூழ்கி போட்டவர் அவர். மாராவின் கசப்பான தண்ணீரை மதுரமாக மாற்றிய தேவன். வானத்திலிருந்து மன்னாவாகிய அப்பத்தை வருஷிக்க பண்ணி தம் ஜனங்களை போஷித்த தேவன் அவர். கன்மலையிலிருந்து தண்ணீரை வர பண்ணியவர். யோர்தானை பிளந்து ஜனங்களை நடத்தியவர். எக்காளம் முழங்கும் போது எரிகோ கோட்டையை தகர்த்து போட்டவர். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தேவனை துதித்தால் மாத்திரம் போதும், அது இடிந்து விழும்.
யோபு எல்லாவற்றையும் இழந்த பிறகும் கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்றார். கர்த்தர் அவருக்கு 2 மடங்கு ஆசீர்வாதம் கொடுத்தார். நாம் கர்த்தரை துதிக்கும் போது எரிகோ மதில் போன்ற தடைகள் விலகும், வழி பிறக்கும். சிவந்த சமுத்திரத்தில் வெட்டாந்தரையை ஆண்டவர் கட்டளையிடுவார். எதிரிகள் அழிந்து போவர். கர்த்தரை துதிக்க துதிக்க தேவ வல்லமை வெளிப்படும். இடம் அசையும், அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கும், கட்டுகள் அறுக்கப்படும், விடுதலை உண்டாகும். மகத்துவமான உம் நாமத்தை துதிக்கிறோம். உம் நாமம் பலத்த துருகம் அப்பா பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். தம்முடைய ஒரே பேரான குமாரனை எங்களுக்காக தந்தவரே உம்மை துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறோம். ஆல்பா ஒமேகா வானவரே உம்மை துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். முந்தினவரும் பிந்தினவருமானவரே உம்மை துதிக்கிறோம். முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமானவரே உம்மை துதிக்கிறோம். மரித்தேன், இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்றவரே, மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரே, மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை உடையவரே, தாவீதின் திறவுகோலை உடையவரே, ஒருவரும் பூட்ட கூடாதபடி திறக்கிறவரே, ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவரே, மனுஷ குமாரனாய் வந்தவரே, தேவ குமாரனாய் வரப்போகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். 7 நட்சத்திரங்களை வலது கையில் ஏந்தி கொண்டிருப்பவரே, 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே, அக்னி ஜுவாலை போன்ற கண்களை உடையவரே, பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதங்களை உடையவரே, பரிசுத்தம் உள்ளவரே, சத்தியம் உள்ளவரே, யூதா கோத்திரத்து சிங்கமே, தாவீதின் வேரானவரே, ஆட்டுக்குட்டியானவரே, பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். ஞானத்தின் ஆவியானவரே, உணர்வின் ஆவியானவரே, கிருபையின் ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்யும் ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்பவரே, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்பவரே, இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிறவரே, ஆலோசனையில் ஆச்சரியமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். என் மீட்பர் நீர், என் சகாயர் நீர், என் நம்பிக்கை நீர், என் நாயகர் நீர், என் சிருஷ்டிகர் நீர், என் சிநேகிதர் நீர், என் ரட்சிப்பு நீர், என் புகலிடம் நீர், என் மகிமை நீர், என் மறைவிடம் நீர், என் கோட்டை நீர், என் துருகம் நீர், என் கேடகம் நீர், என் தயாபரரே உம்மை துதிக்கிறேன். என் சுதந்திரமே, என் எஜமானரே, என் மேசியாவே உம்மை துதிக்கிறேன். என்னை நடத்தி கொண்டு வருகிறவரே உம்மை துதிக்கிறேன், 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 துதிக்கிறேன் அப்பா. இம்மட்டுமாக எங்களை நடத்தி கொண்டு வருகிறவரே உம்மை துதிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் சிறையிருப்பை மாற்றி போட்டவர் நீர் உம்மை துதிக்கிறேன். என் பாவமாகிய சிறையிருப்பு இருந்து விடுதலை தந்தவர் நீர் உமக்கு நன்றி ஆண்டவரே. என் கோபம், பொறாமை, பெருமை, வெறுமை, கசப்பு, வெறுப்பு போன்ற எல்லா பாவங்களிலிருந்தும் நீர் விடுதலை தந்தீங்க, நன்றி அப்பா. என் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தந்தீங்க.
ஆண்டவரே உமக்கு நன்றி. என் வியாதியிலிருந்து விடுதலை தந்தீங்க, நன்றி. என் சாபத்திலிருந்து விடுதலை தந்தீங்க, நன்றி. என் பாவம், சாபம், வியாதி எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் எனக்கு விடுதலையை தந்தீங்க, நன்றி. எனக்கு நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி. எனக்கு தந்த சகல விதமான ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. என் குடும்பத்துக்கு தந்த சகல விதமான ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. என் தனிப்பட்ட வாழ்வில், என் குடும்பத்தினரின் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் நடத்தி வந்தீர். எங்களோடு இருந்து மகத்துவமான காரியத்தை செய்து வந்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் ஜீவனோடு இருப்பது உம்முடைய கிருபை, உமக்கு நன்றி. இந்த நாளில் நீர் கொடுத்த புது கிருபைக்காய் நன்றி. நீர் கொடுத்த ஜீவனுக்காய், சுகத்திற்காய், பலனுக்காய் நன்றி. என் நோய்களை குணமாக்கினீர், என் பலவீனத்தில் பலன் கொடுத்தீர், நன்றி. கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதித்தீர், உணவு கொடுத்து போஷித்தீர், நன்றி. சோர்ந்து போன நேரத்தில் தேற்றினீர், ஆபத்து நேரத்தில் விடுவித்தீர், நன்றி. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்திற்காக நன்றி. என் விசுவாசத்தை வர்த்திக்க செய்தீர், உமக்கு நன்றி. வேதத்தின் மூலம் என்னோடு பேசினீர், உமக்கு நன்றி. என் ஜெப நேரத்தை ஆசீர்வதித்தீர், உமக்கு நன்றி. உமோடு உறவாட கிருபை கொடுத்தீர், நன்றி. நீர் என் வாழ்வில் செய்த சகல அற்புதங்களுக்காக, அதிசயங்களுக்காக நன்றி. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காக நன்றி. பார்க்கும் கண்களை கொடுத்தீர், நன்றி. கேட்கும் செவியை கொடுத்தீர், நன்றி. துடிக்கும் இதயத்தை கொடுத்தீர், நன்றி. நல்ல நுரையீரல், கிட்னி, உள்ளுறுப்புகள் நன்றாக செயல்பட கர்த்தர் கிருபை கொடுத்தீர், நன்றி. தேவைக்கு ஏற்ற வருமானம் தந்தீர், நன்றி. ஒருவேளை பண பற்றாக்குறை வந்தாலும் அதிசயமாய் எங்களை நடத்தி கொண்டு வருகிறீங்க, நன்றி, நன்றி, நன்றி அப்பா. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்தீர், நன்றி. நீர் எங்களுக்கு கொடுத்த வேலைக்காக நன்றி. நீர் எங்களுக்கு கொடுத்த சம்பளத்துக்காக நன்றி. நீர் எங்களுக்கு கொடுத்த ப்ரமோஷனுக்காக நன்றி. நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வாக்கு தத்தத்திற்காக நன்றி. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்ற வாக்கு தத்தம் என்னுடைய வாழ்வில் நிறைவேறுவதற்காக நன்றி. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்ற வாக்குத்தத்தம் என் வாழ்வில் செயல்பட போவதற்காக நன்றி. கர்த்தர் என்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நான் கீழாகாமல் மேலாவேன். கர்த்தர் நித்தமும் என்னை நடத்தி மகா வறட்சியான காலத்தில் செழிப்பை கட்டளையிடுவார், என்னை அதிசயங்களை காண செய்வார். கர்த்தர் எனக்கு நன்மையானதை தருவார். நான் எதிர்பார்த்திருக்கும் முடிவை எனக்கு அருளி செய்யும்படி என் பேரில் அவர் நினைத்திருக்கும் நினைவுகளை அவர் அறிவார். அவை தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள். நான் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன் அவர். என்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போம் என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறார். தேவரீர் என்னை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நான் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்குவார் என்று சொல்லியிருக்கிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். கர்த்தர் என் களஞ்சியங்களிலும் நான் கையிடும் எல்லா வேலையிலும் எனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். தேவன் நாளே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் மேல் அவர் கண்ணை வைத்து எனக்கு ஆலோசனை சொல்வார். என் காலை தள்ளாட ஒட்டார், என்னை காக்கிறவர் உறங்கார். கர்த்தர் எங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். அவருடைய நாமத்தினாலே நான் எதை கேட்டாலும் அதை எனக்கு செய்வார். என்னை காக்கும்படி அவர் என்னுடனே இருக்கிறார். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக.
கர்த்தரை நம்புகிற நான் செழிப்பேன். நான் நம்புகிறது அவராலே வரும். என்னுடைய துக்க நாட்கள் சந்தோஷமாய் மாறும். என் துக்க நாட்கள் முடிந்து போம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீ செய்ய நினைத்த காரியம் தடைபடாது. கர்த்தர் என்னையும் என் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் நம்பிக்கை வீண் போகாது. நான் கையிடும் எல்லா வேலையிலும் கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். என்னை பெயர் சொல்லி அழைத்து நான் அவரை அறியாதிருந்தும் எனக்கு நாமம் தரித்தவர் அவர். கர்த்தரின் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள் செய்வார். அதிகாலையில் அவருடைய கிருபையை கேட்க பண்ணுவார். அவரையே நம்பியிருக்கிறேன். ஆமென், ஆமென்.
அவர் என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கி என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் என் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் என் வயது திரும்ப வால வயது போலாகிறது. கர்த்தர் என் அக்கிரமங்களை மன்னித்து என் நோய்களை குணமாக்கிவிட்டார். எனக்கு மரணம் இல்லை, நான் சுகமாகிவிட்டேன். அவருடைய தழும்புகளால் குணமாகிறேன். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், என் கண்ணீரை கண்டார், என்னை குணமாக்கி விட்டார். ஆகையால் பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, வாதை என் கூடாரத்தை அணுகாது. கர்த்தர் சகல நோய்களையும் என்னை விட்டு விலக்குவார். எகிப்தியருக்கு கர்த்தர் வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றும் எனக்கு வருவதில்லை. அவரே என் பரிகாரியாகிய கர்த்தர். அவர் தமது வசனத்தை அனுப்பி என்னை குணமாக்கி என்னை அழிவுக்கு விலக்கி தப்புவிக்கிறார். கர்த்தர் எனக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி என்னை குணமாக்குகிறார். கர்த்தர் என் அப்பத்தையும் என் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். வியாதியை என்னிலிருந்து விலக்குவார். விசுவாசமுள்ள ஜெபம், விசுவாசமுள்ள என்னுடைய ஜெபம் என்னுடைய பிணி எல்லாவற்றையும் நீக்கும். கர்த்தர் என்னை எழுப்புவார். கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன். என்னை ரட்சியும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவேன். என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற என்னை கர்த்தர் தாங்குவார். என் வியாதியின் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அவர் எனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி என் காயங்களை ஆற்றுகிறார். இயேசு என் நோய்களை சுமந்து தீர்த்து விட்டார். நான் இனி பலவீனத்தில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. என் சரீரமே என் விசுவாசத்தை பேசுகிறேன். என் சரீரத்தில் உள்ள எல்லா உறுப்புகளும் சரியானபடி வேலை செய்யட்டும். என் சரீரம் பரிசுத்த ஆவியானவர் வாழும் வீடு. இயேசுவின் நாமத்தில் என் சரீரத்தை புதுப்பிக்கிறேன். நான் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு இருக்கிறேன். பலவீனத்தை கொண்டு வரும் பொல்லாத ஆவியே, இயேசுவின் நாமத்தில் உனக்குள் குழப்பத்தை கட்டளையிடுகிறேன். என்னை தொட உனக்கு அனுமதி இல்லை. என் குடும்பத்தை தொட உனக்கு அனுமதி இல்லை. என் நாவில் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மரணமும் ஜீவனும் என் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. இயேசு என்ற நாமத்தில் அவர் எனக்கு கொடுத்த அதிகாரத்திலிருந்து கட்டளையிடுகிறேன். தேவனுடைய பிள்ளை என்ற அதிகாரத்திலிருந்து கட்டளையிடுகிறேன். பலவீனத்தின் ஆவியே, எங்கள் வீட்டை விட்டு மாத்திரமல்ல, எங்கள் தெருவை விட்டே ஓடிப்போ.
பலவீனத்தின் ஆவியே ஓடிப்போ இயேசுவின் நாமத்தினால. எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். பிசாசினால் வந்த பலவீனங்கள், சாபத்தால் வந்த பலவீனங்கள், தலைமுறை தலைமுறையாய் தொடரும் நோய்கள் இயேசுவின் நாமத்தில் எரித்து அழித்து சாம்பலாக்குகிறோம். என் சரீரம் தேவன் தங்கும் ஆலயம். சரீரத்தில் எந்த பலவீனமும் வராதபடி இயேசுவின் நாமத்தில் என் சரீரத்தை வேலி அடைக்கிறேன். பலவீனமே, வியாதியே, எங்கள் வீடு உனக்கு தவறான முகவரி. எங்கள் சரீரத்தை தொடும் வியாதியின் ஆவியே, இயேசுவின் நாமத்தில் எங்கள் வீட்டை விட்டு போ. ஜெனரேஷன் டு ஜெனரேஷன் எந்த நோயும் வராது. பரம்பரை நோய்களுக்கு எங்கள் வீட்டில் இடமில்லை. நாங்கள் ஆரோக்கியமாக இருப்போம். எங்கள் சரீரம் செழித்திருக்கும். வயதான காலத்திலும் நாங்கள் ஆரோக்கியமாக இருப்போம். புஷ்டியும் பசுமையுமாக இருப்போம். வீண் மருத்துவ செலவு எங்களுக்கு வராது. இப்போது இருக்கும் இந்த நோய்க்கு காரணம் கர்த்தருடைய நாமம் இதன் மூலம் மகிமை அடைய போகிறது. நான் நிச்சயமாக சுகம் பெறுவேன். நான் சுகம் பெற்று என் சாட்சியை கூறி இதன் மூலம் தேவனை மகிமைப்படுத்துவேன். அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களை இவை எல்லாவற்றையும் பார்க்க போகிறது. என் சரீரத்தை திருட, அழிக்க, கொல்ல நினைக்கிற திருடனே, உன்னை அவர் ஏற்கனவே ஜெயித்து விட்டார். நான் நீடித்த நாட்கள் சுகமாய் வாழ்ந்து என் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காண்பேன். இருளுக்கு என் மேல் அதிகாரம் இல்லை. தேவையற்ற வளர்ச்சிகள், கட்டிகள், கேன்சருக்கு என் மீது எந்த அதிகாரமும் கிடையாது. இயேசுவின் நாமத்தில் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் வேலி அடைக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால எல்லா கேன்சர் கட்டிகளும் மறைவதாக. இயேசு என் சாபங்களை சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய ரத்தம் என்னை கழுவுகிறது. என் சரீரத்தில் உள்ள எல்லா திசுக்களும் உறுப்புகளும் நேர்த்தியாக செயல்படுகிறது. எந்த பலவீனம் இருந்தாலும் இயேசுவின் ரத்தம் அதை கழுவி புது உறுப்பாக மாற்றிவிட்டது. இப்பொழுதே இப்பொழுதே இயேசுவின் ரத்தம் என்னை கழுவி விட்டது. கர்த்தருடைய வார்த்தையில் ஜீவன் உண்டு. என் சரீரத்தின் மீது ஜீவனை பேசுகிறேன். என் சரீரத்தில் ஓடும் ரத்தம் எல்லா செல்களிலும் பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. என் ரத்தத்தில் இயேசுவின் ரத்தம் பாயட்டும். எல்லா செல்களையும் இயேசுவின் ரத்தம் சுத்திகரிப்பதாக. என் சரீரத்தில் தேவையற்ற வளர்ச்சிகள் இருக்காது. புற்றுநோய், கேன்சர் கட்டிகளுக்கு என் சரீரத்தில் இடமில்லை. என் சரீரத்தில் உள்ள முடக்கு வாதங்கள் இயேசுவின் நாமத்தில் சுகமாவதாக. சுகர், பிரஷர், கொலஸ்ட்ரால் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால ஒன்றுமில்லாமல் பண்ணுகிறோம். என்னையும் என் குடும்பத்தையும் சுகர், பிரஷர், கொலஸ்ட்ரால் அணுகுவதில்லை. என் மூட்டுகள், எலும்புகள், நரம்புகள் சரியாக வேலை செய்யும்படி இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்கிறேன். வியாதியே, இயேசுவின் நாமத்தில் வெளியேறு. பலவீனமே, இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்கிறேன். என் மீது உனக்கு அதிகாரம் இல்லை. மரணமும் ஜீவனும் என் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் நான் ஜீவனை பேசுகிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பிய அதே ஆவியானவர் எனக்குள்ளும் இருக்கிறார். உயிர்த்தெழுதலின் வல்லமை எனக்குள் இருக்கிறது. பலவீனமே, என் மீது உனக்கு ஆளுகை கிடையாது. வியாதியே, என் மீது உனக்கு ஆளுகை கிடையாது. என்னுடைய நல்ல இதயத்துக்காக நன்றி. நன்றாக துடிக்கும் என் இதய துடிப்புக்காக நன்றி.
ஒவ்வொரு இதய துடிப்பும் என் சரீரத்தை சுத்திகரிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். வார்த்தையாகிய ஜீவன் எனக்குள் இருக்கிறது. நான் சாபத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டேன். எல்லா அழிவிலிருந்தும் விடுவிக்கப்பட்டு விட்டேன். என் பாவங்கள் எல்லாவற்றையும் தேவன் மன்னித்தார். என் கால்களை மான்கால்களை போல் ஆக்கிவிட்டார். கழுகுக்கு சமானமாய் என் வயது வால வயது போல் ஆகிவிட்டது. நான் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து பறக்கும் காலம் இது. எல்லா சோர்வின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக. என் கண் பார்வையை தடுக்கும் எல்லா ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். என் கண் தேவனை நோக்கி பார்க்கும் கண்ணாக மாறட்டும். உனக்கு என் கண்ணின் மீது அதிகாரம் கிடையாது. பொல்லாத சத்துருவே, இட்டு உன் கையை இயேசுவின் நாமத்தில் வெளியேறு என்று கட்டளை கொடுக்கிறேன். செவிட்டு ஆவிகள், பேச விடாதபடி தடுக்கிற ஊமையின் ஆவிகள், சைனஸ் வீசிங் பிரச்சனைகளை கொண்டு வருகிற ஆவிகள், தலைவலி பல் வலியை கொண்டு வரும் பலவீனத்தின் ஆவிகள் எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தினால கட்டளை கொடுக்கிறேன். எங்களை தொடுவதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை. இயேசுவின் நாமத்துல வெளியேறு. இயேசுவின் நாமத்தில் எல்லா பயத்தின் ஆவிகளும் வெளியேறுவதாக. வியாதி வந்து விடுமோ என்ற பயம் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். பயம் என்பது எமோஷன் கிடையாது. பயம் என்பது ஒரு ஆவி. அந்த ஆவி இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். வியாதி வந்து விடுமோ என்ற பயம், வியாதி வந்து விட்டதே என்ற பயம், மரணம் வந்து விடுமோ என்ற பயம், எல்லா பயமும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். என் சரீரத்துக்கு விரோதமாக சத்துரு அனுப்பும் எல்லா அம்புகளையும் நான் திரும்ப அனுப்புகிறேன். பார்வையை தடுக்கும் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறேன். கிட்னி நோய்களை கொண்டு வரும் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறேன். இன்சுலினை சரியான அளவில் வைக்க முடியாமல் எதிர்க்கும் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறேன். என் சரீரத்துக்கு விரோதமாக செயல்படும் ஆவியை உன் பிடியை தளர்த்து இயேசுவின் நாமத்தில் வெளியேறு என்று கட்டளை கொடுக்கிறேன். இதய நோய்கள், கல்லீரல், நுரையீரல் பிரச்சனைகள், பித்தப்பையில் உள்ள கட்டிகள், கர்ப்பப்பையில் உள்ள கட்டிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் சுகமடைவதாக. என் சரீரம் எனக்குரியது அல்ல, அது இயேசு விலை கொடுத்து சொந்தமாக்கி இருக்கிறார். அவர் கொடுத்த விலை மிகவும் பெரியது. என்னை மீட்க தன் கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்திருக்கிறார். என் சரீரம் அவருக்குரியது. என் சரீரத்துக்கு விரோதமாக செயல்படும் இருளின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் ஒன்றுமில்லாமல் போவதாக. என் வாழ்வில் தேவனுடைய ராஜ்யத்தின் காரியங்களில் நான் ஈடுபட முடியாதபடிக்கு தடுக்கும் இருளின் ஆதிக்கங்கள் மீது கர்த்தருடைய அக்னியை போடுகிறேன். இருளின் ஆதிக்கங்கள் எரித்தழித்து சாம்பலாவதாக. பிசாசின் வல்லமைகள் என் சரீரத்தில் நுழைவதற்கு நான் திறந்திருந்த எல்லா கதவுகளையும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது மூடுகிறேன். நான் திறந்த எல்லா கதவுகளும் இயேசுவின் நாமத்தில் மூடப்படுவதாக. என் சரீரமே, என் விசுவாசத்தை பேசுகிறேன். இயேசு என்ற நாமத்தை சரீரத்தின் மீது பேசுகிறேன். எல்லா ஆவிகளின் கட்டுகளும் ஓடுவதாக. கர்த்தருடைய வல்லமையை பேசுகிறேன். தேவனுடைய பிள்ளை என்ற அதிகாரத்தை பேசுகிறேன். எல்லா சாப கட்டுகளும் முறிந்து போவதாக இயேசுவின் நாமத்தினாலே.
கர்த்தர் என் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்திருக்கிறார். என் வியாதியை என்னை விட்டு விலக்கி விட்டார். நான் பாதி வயதில் மரிப்பதில்லை. இளவயது மரணங்கள், அகால மரணங்கள் என் வாழ்வில் இருப்பது இல்லை. என் குடும்பத்தினர் வாழ்வில் இளவயது மரணங்கள், அகால மரணங்கள் வருவது இல்லை. நாங்கள் பூரண ஆயுசோடு வாழ்வோம். 80 வயதில் காலேப் யுத்தத்துக்கு போக இருந்த போது அவருக்கு இருந்த அதே பலன் இயேசுவின் நாமத்தால் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் வருவதாக. 120 வயதில் மோசே மரிக்கும் போது அவருடைய பலன் குறையவில்லை, அவருடைய கண் இருளடையவில்லை. அதே பலனை இயேசுவின் நாமத்தில் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் பேசுகிறேன். கர்ப்பம் செத்து போன சாராளுக்கு பிள்ளை பெற்று எழுத்து வளர்க்க பலன் இருந்தது போல இயேசுவின் நாமத்தில் எங்கள் வீட்டு பெண்களும் பலனாயிருப்பார்களாக. நான் இயேசுவின் ரத்தத்தில் மூடப்பட்டிருக்கிறேன். என் குடும்பம் இயேசுவின் ரத்தத்தால் மூடப்பட்டிருக்கிறது. எனக்குண்டான யாவும் இயேசுவின் ரத்தத்தால் மூடப்பட்டிருக்கிறது. பலவீனம் எங்களிடத்தில் வருவதில்லை. வாதை எங்கள் கூடாரத்தை அணுகுவதில்லை. எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றும் எங்களை அணுகுவது இல்லை. இயேசுவே, நீர் எனக்காக சிந்திய ரத்தத்திற்காக நன்றி. எல்லா வியாதிகள், எல்லா பலவீனத்தையும் விட மேலான உம்முடைய ரத்தத்துக்காக நன்றி. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். பலவீனங்கள் எங்களை அணுகுவதில்லை. பயம், கவலை, ஏமாற்றம், குற்ற உணர்வு எதுவும் எங்களை ஆட்கொள்ள முடியாது. இயேசுவின் நாமத்தால் நாங்கள் விடுபட்டு விட்டோம். இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு விட்டோம். இயேசுவின் ரத்தம் எங்கள் கோட்டை. இயேசுவின் அடைக்கலம், ஒரு பாதுகாப்பின் வேலி எங்களுக்கு இருக்கிறது. மதில் எங்கள் வீட்டிலும் இருக்கிறது. எந்த பலம் வியாதியோ எது வீட்டுக்குள் முடியாது. என் பெயரில், என் குடும்பத்தின் பெயர் யாரோ விரோதமாக பிசன்ன திட்டம் தீட்டி இருந்தாலும் என் நாமத்தில் ஜெயத்தை பேசு. எனக்கு எந்த வாய் பயத்தின் ஆவிக்கு இடமில்லை. இயேசுவின் ரத்தத்தின் வல்லமைக்கு முன்பாக எந்த அசுத்த ஆவிகளும் நிற்க முடியாது. இயேசுவின் ரத்தம் என்னையும் என் குடும்பத்தையும் மூடுகிறது. இயேசுவின் சூழ்ந்து கேடகமாய் இருக்கிறது. இயேசுவின் ரத்தம் எங்கள் கோட்டை. இயேசுவின் ரத்தம் எங்கள் பாதுகாப்பு. இயேசுவின் ரத்தம் எங்களை சுற்றியுள்ள அரண். இரத்த கோட்டைக்குள் நுழைகிறேன். இரத்த கோட்டைக்குள் இருக்கிறேன். நான் குடும்பம் கோட்டைக்கிறோம். எங்கள் ஆவி ஆதீனம் இயேசுத்தால் மூடப்பட்டு இருக்கிறது. நேரத்தில் பலவீனங்கள் வருவது இல்லை. எல்லா வியாதியும் இயேசுவில் விடுவிக்கப்படு. பூரண விட்டேன். நான் பூரண வயது. என் சரீரம் புது விட்டேன். சரீரம் சரிக்கப்பட்டு விட்டது. இயேசுவே, நீ தந்த விடுதலைக்காக நன்றி. நீ தந்த சுகத்துக்காக நன்றி. பலவீனங்கள் மறைந்தாக நன்றி. நீர் எங்களுக்கு சுகத்தை கொடுத்ததற்காக நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே அப்பா.
ஆண்டவரே, நீங்க சுகத்தை தந்துட்டீங்க. நீங்க சிலுவையில 2000 வருடங்களுக்கு முன்பதாகவே எங்கள் வியாதிகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து இன்னைக்கு முப்பதவே இல்லை, எல்லாவற்றையும் உம்முடைய கரம் கொடுக்கிறோம். எல்லா பலவீனம் நீங்க சும அந்த வாங்க எங்க சரீரத்துல செய்யணும்ப்பா. எங்களை எந்த பலவீனமும் வரக்கூடாதுப்பா. தலைமுறையா இருக்கிற வியாதிகள் எங்களுக்கு அது சாபங்கள் எங்க கூடாது. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு சரீரங்களை துடிக்கிறோம். உலையிலிருந்து உடல் வரை அப்பாவுல ஒப்பு கொடுக்கிற ரத்தம் பாயட்டோப்பா. எல்லா பலவீனத்துக்கும் நீங்க அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே அப்பா. நீர் பெரிய காரியங்களை செய்வதற்காக நன்றி.
பிலிப்பியர் அதிகாரம் 11. இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். இயேசு என்ற நாமம் அது எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடைய நாமம், நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற நாமம். இயேசுவின் நாமத்தால் அசுத்தாவிகள் ஓடி போகிறது. இயேசுவின் நாமத்தால் அற்புதம் நடைபெறுகிறது. இயேசுவின் நாமத்தால் இயேசுவின் நாமத்தால் ரட்சிப்பு கிடைக்கிறது. இயேசுவின் நாள் நீதிமான். இயேசு நாமத்தால் என்ன கிடைக்கிறது? அதிகாரமுடைய நாமம். அவர் நாமம் இயேசு. நரகத்தின் எந்த பிசாசோ அசுத்தாவிகளோ பிசாசின் வல்ல இயேசுவின் எதிராகவே முடியாது. வாழ்க்கைக்கு பிசாசு திட்டம் திட்டம் எனக்கு கவலை இல்லை. ஏற்கனவே எனக்கு ஆயுதம் கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த ஆயுதம் கர்த்தருடைய வார்த்தை. நான் விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தையை பேசும்போது, நான் இயேசு என்ற நாமத்தை அதிகாரத்தோடு யூஸ் பண்ணும்போது பிசாசுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. அவன் ஓடி போய் விடுவான். கர்த்தருடைய வார்த்தையை விட வல்லமையானது எதுவும் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையை நான் திறந்து பேச கோட்டைகிறது, இழகுகிறது, விடுதலை வருகிறது. என்னை பார்த்து சாத்தான் பயப்போ, என் உணர்வுகளை பார்த்து சாத்தான் போவதில்லை. நான் தவறாமல் பார்த்து பிசாப்பட போவதில்லை. கர்த்தருடைய பேசும்போது நடுங்குகிறான். கர்த்தருடைய வார்த்தையை பேசும்போது ஓடி போகிறான். கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. கர்த்தருடைய வார்த்தை வல்லமையானது. நான் கர்த்தருடைய வார்த்தையை பேசும்போது பரலோகம் அசைகிறது, நரகம் நடுங்குகிறது. 2 தீமோத்தேயு 1:7. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். பயமுள்ள ஆவி என்று வேதம் சொல்கிறது. பயம் என்பது ஒரு எமோஷன் அல்ல, அது ஒரு ஆவி. பயம் என்னிடத்துல இருந்தா தேவன் அந்த பயம் தேவன் எனக்கு கொடுத்தது கிடையாது. இரவில் என் மனதில் வரும் பயம் அது தேவனிடத்துல இருந்து வந்தது கிடையாது. என்னை முடக்கும் அந்த பதட்டம் தேவனிடத்துல இருந்து வந்தது கிடையாது. பயம் என்பது சத்ருவின் ஆயுதம். பயம் என்பது ஒரு பொய்.
நான் பாதுகாப்பாக இல்லை என பயம் சொல்லுது. நான் தனியா இருக்கிறேன்னு பயம் சொல்லுது. இந்த காரியம் மாற வாய்ப்பே இல்லைன்னு பயம் சொல்லுது. என் வாழ்க்கை அவ்வளவுதான்னு பயம் சொல்லுது. ஆனா கர்த்தருடைய வார்த்தை உண்மையை சொல்லுது. கர்த்தர் என்னுடன் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் என் வலது பரிசத்தில் இருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுது. நான் கையிடும் எல்லா வேலையிலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது என்று வேதம் சொல். அவர் எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் என்ற நாமத்தை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய என்ற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். எனக்கு விரோதமாக பயமே, இயேசு நாமத்தில் உன்னை செக் செய்கிறேன். என் வீடு தேவ வல்லமையால் நிறைந்தது. என் வீடு தேவ அன்பால் நிறைந்துள்ளது. என் வீடு தேவ சமாதானம் நிறைந்துள்ளது. எங்கே விசுவாசம் இருக்கிறதோ பயத்துக்கு இல்லை. நான் தேவனை விசுவாசிக்கிறேன், வார்த்தையை விசுவாசிக்கிறேன். ஏசாயா 50:17, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று சொல்கிறது. எனக்கும் என் குடும்பத்துக்குமான வியாதியும் வியாக்கியம் என குடும்பத்துக்குமாக மனிதர் திட்டங்கள் வாய்க்காதே போம். எனக்கும் குடும்ப விரோதமாக சத்துரு போடும் அது வாய்க்காதே போம். என் திருமண வாழ்க்கைக்கு விரோதமாக சத்துருங்கள் அது வேலைக்கு விரோதமாக சத்துரு போடும் திட்டங்கள் அது வாய்க்காது. வேலைக்கு விரோத சத்துரு போடும் திட்டங்கள் அது வாய்க்காது. என் சமாதானத்துக்கு விரோதமாக சத்துரு போடும் திட்டங்கள் அது வாய்க்காது. எனக்கு விரோதமாக எழும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். ஏனென்றால் நான் இயேசுவின் இரத்தத்தால் மூடப்பட்டிருக்கிறேன். என் இயேசுவின் இரத்தப்பட்டிருக்கிறது. என் குடும்பம் இயேசு இரத்தத்தால் இருக்கிறது. எனக்கான எல்லாம் இயேசு இரத்தத்தால் மூடப்பட்டிருக்கிறது. இந்த விசுவாச வார்த்தைகளை இப்போ சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பிசாசுக்கு வேறு வழி இல்ல. பிசாசு வேறு வழியில் போகிறான். பிசாசு நோக்கி எய்த அம்புகள் தரையில் விழு. பிசாசு எனக்கு வைத்த கண்ணிகள் தோல்வியில் முடிகிறது. நான் வெற்றிக்காக போராடவில்லை, ஏற்கனவே பெற்ற வெற்றியுடன் எதிரியை எதிர்க்கிறேன். போராட்டங்கள் ஏற்கனவே ஜெயமெடுக்கப்பட்டது. எல்லா போராட்டத்தையும் இயேசு சிலுவையில் வென்று எனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் விரோதப்பட்ட சால் திரும்ப அனுப்ப, எதிரியின் திட்டம் அழிக்க, தெய்வீக பாதுகாப்பு சூழ்ந்திரு. இயேசுவின் என் கேடயம், ரத்தம் என் பாதுகா, இயேசு என் வெற்றி. எனக்கும் குடும்பத்துக்கும் விரோதமாக பேசப்பட்ட சாபங்கள் இயேசுவின் வல்ல நாமத்தில் இப்பொழுது. எனக்கும் என் குடும்பத்துக்கும் விரோதமாக பேசப்பட்ட எதிர்மறையானவைகள், எனக்கும் எனக்கும் விரோதமாக பேசப்பட்ட பிசாசின் திட்டங்கள் ஒன்றுமில்லாமல் இயேசுவின் ரத்தத்தால், இயேசுவின் ரத்தத்தால் அது இல்லாமல் போகிறது. தலைமுறை தொடரும் சாபங்கள், வறுமைகள், விரோதமாக பேச சாபங்கள், தெரியாமல் இருக்குங்கள், லிமிடேஷன்ஸ் எல்லாவற்றையும் இயேசு நாமத்தில் கேன்சல் செய்கிறேன். எந்த சாபமும், எந்த வஞ்சகம், எந்த பில்லி சூனியமும் என் மீது அதிகாரம் செய்யாது. இயேசுவினால் மூடப்பட்டிருக்கிறோம். என் குடும்பம் வேறு பிரிக்கப்பட்ட, என் குடும்பம் ஆசிர் குடும்பம், என் குடும்பம் தெய்வீக பாதுகாப்பு சூழ்ந்த குடும்பம். எங்கள் மீது பிசாசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. எனக்கும் என் குடும்பத்துக்குமாக கோபத்தில் பேசப்பட்ட வார்த்தைகள்